ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் அவுரி செடி தான் நடவு செய்ய போகிறேன் நான். இது எனக்கு ரொம்ப முக்கியமான செடி. ஏன் அப்படின்னா எனக்கு நிறைய வெள்ளை முடி இருக்குது. அங்கங்கே ஒன்று ரெண்டு தான் இருந்துச்சு. ஒரு ஃபங்க்ஷனுக்காக நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு டை போட்டுட்டேன் நான். அதிலிருந்து என்னாச்சு, வேர் முடியெல்லாம் செத்து போயிட்டு ஒரு ஒன் இன்ச்சுக்கு எல்லாமே வெள்ளை முடியாகவே இருக்குது. அதனால் நம்ம டை பக்கமே போகக்கூடாதுடா சாமி அப்படின்ட்டு இதை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ என் தலையை பா காட்டுறேன், நீங்களே பாருங்களேன். இந்த வயசுக்கு இவ்வளோ வெள்ளை முடியாக இருக்குது. எனக்கு ரொம்ப அது கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறமா பார்த்தா இந்த விதையை ரெடி பண்ணி நான் ஒரு செடியை உருவாக்கிட்டேன். ஒரு பக்கெட்டில் காலி மண்ணெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வெயிலில் கொட்டி ரெண்டு நாள் காய வச்சுட்டேன். ஏன் அப்படின்னா அதில் நிறைய பூச்சி இருந்துச்சுன்னா இந்த செடியை சாவறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அந்த மண்ணில் நல்லா காய வச்சுட்டு கழிவு வேளாண்மை மையத்திலிருந்து மண்புழு உரமும் காய்கறி வேஸ்ட்டும் அந்த கம்போஸ்ட்டும் நான் வாங்கியிருக்கேன் நான். எல்லாமே one is to one is to ரேஷியோவில் கலந்து காஞ்ச இலைகளும் போட்டு அந்த சருகுலாம் இருக்குல்ல அதெல்லாம் போட்டு மேலே நம்ம நிறைய மண் போட்டோம்னா கொஞ்சம் தண்ணி ஊற்ற ஊற்ற அந்த இலைகள் எல்லாமே மக்கி போயிடும். அதுக்கப்புறம் நம்ம செடி வச்சோம்னா இன்னும் நல்லா வளர ஆரம்பிச்சிடும். ஒரு கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கும் போட்டுக்கோங்க. ஏன்னா இதில் எதனா பூச்சி புழு இருந்துச்சுன்னா கூட அதில் நமக்கு இறந்து போயிடும். அதுக்கப்புறம் கல் அந்த மாதிரி இருந்துச்சா அப்படின்னு பார்த்து எடுத்துடுங்க. நான் இப்போ இந்த செடியை எடுத்து காட்டுறேன். அதில் பாருங்கள், சின்ன ஒரு கப்பில் தான் போட்டு வச்சுருக்கேன். அதில் எவ்வளோ ஒரு வேர் வந்திருக்குன்ட்டு. இது எல்லா செடியும் நான் இப்போ வைக்க போகிறது கிடையாது. பெருசாக இருக்கிற ரெண்டு செடி மட்டும் தான் எடுத்துகிட்டு மற்றதெல்லாம் நான் வேறு ஒரு தொட்டியில் வச்சிட போகிறேன் நான். ஏன்னா இப்போ நிறைய வச்சிட்டோம்னா இது வேர் போ போகாது, அப்புறம் இருக்கிற செடியும் நல்லா வளராது. இப்போ நான் வச்சு பார்த்தா மண் வந்து பத்தவே இல்லை எனக்கு. ஏன்னா நம்ம மேலே நிறைய மண் போட்டு வச்சிட்டா தான் தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் அமுங்கும். உள்ளே போட்டிருக்க அந்த வேஸ்ட்டு இலை சருகுகள் எல்லாமே மக்கிச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு இறங்க ஆரம்பிச்சிடும். அதனால் நம்மளுக்கு இன்னும் மறுபடியும் மறுபடியும் எடுத்து எடுத்துலாம் போட முடியாதுல்ல. அதனால் ஒரே இதுவாக வச்சிடலாம் அப்படின்ட்டு வச்சு பார்த்துட்ருக்கேன் நான். அதுக்கப்புறம் பார்த்தா பத்தலைன்ட்டு மறுபடியும் அதை எடுத்துகிட்டு ரெண்டே ரெண்டு பெரிய செடி மட்டும் எடுத்துகிட்டு இதில் நம்ம வச்சிடலாம். இப்போது இது இருக்கிற ஒரு பெரிய செடி வந்து இன்னொரு மண் தொட்டி வச்சுருக்கேன், அதில் வைக்க போகிறேன் நான். இப்போது ஒரு பள்ளம் பறிச்சுட்டு ரெண்டு செடி மட்டும் வச்சுட்டு நல்லா மண் போட்டு நல்லா டைட் பண்ணிட்டோம்னா தண்ணி ஊற்ற ஊற்ற இன்னும் கொஞ்சம் நம்மள நல்லா அமுங்கிடும். தண்ணி ஊற்றும் போது கொஞ்சம் நிறைய தண்ணி ஊற்றணும். ஏன்னா மண் எல்லாமே இப்போ காஞ்சிருக்கிறதுனால தண்ணி நிறைய தேவைப்படும். ஒரு மூணு மக்கு அளவுக்கு நான் இப்போ தண்ணி ஊற்றியிருக்கேன் நான். இன்னொரு தொட்டிலையும் பள்ளம் பறிச்சுட்டு இப்போ இந்த ஒரு செடியும் நம்ம வச்சிடலாம். இதுலேயும் நிறைய தண்ணி ஊற்றிட்டு ஒரு நிழலான இடத்துல நம்ம வச்சிட்டோம்னா நம்மளுக்கு இந்த செடி வந்து நல்லா வளர்ந்து வரும். நீங்கள் வெயிலே வச்சிட்டிங்கன்னா வேரில் வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் ஒரு நிழலான இடத்துல வச்சு வச்சிட்டிங்கன்னா அது வேர் பிடிச்சி நல்லா ஃபாஸ்ட்டாகவும் வளரும். இந்த மாதிரி நம்ம வீட்டில் ரெடி பண்ணிட்டோம்னா நம்ம டை அடிக்கணுன்றதுக்கு வெளியே போய் வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம வீட்லேயே நம்மளுக்கு தேவையானதெல்லாம் நமக்கு கிடைக்கும். நம்ம மாடியிலேயே மல்லிகை செடி வச்சுருக்கேன் பாருங்கள். தையிலேயே இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு மொட்டு விட்டுருக்கு. நம்மளுக்கு தேவையானதை நம்மளே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நிழலான இடத்துல நான் இப்போ வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள்.